ஒருவனுமே உலகேழும் படைத்தான் ஒருவனுமே உலகே.
அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் 9வது அத்தியாயம் ஏரொலி சக்கரம் என்று நாம் 1258வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். ஒரு ஒரு பொருள் இயங்குவதற்கும் ஒரு ஒரு தன்மைக்கும் ஒரு ரூல் உண்டு. அதுதான் தத்துவம்னு சொல்றாங்க. இந்த பாடல்ல பூமி தத்துவம் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த உலகம், இந்த கம்ப்யூட்டர் வேர்ல்டு எடுத்துக்கிட்டோம்னா எலக்ட்ரானிக்ஸ்ல ரெண்டே ரெண்டு ஆப்ஜெக்ட்டும்பாங்க, 0 and 1. அந்த ரெண்டு தான் இந்த என்டையர் இன்டர்நெட் வேர்ல்டுலேருந்து கம்ப்யூட்டர்லேருந்து ஆட்டி படைக்குது, செமிகண்டக்டர் பேஸில் வர்றதுல. அதே மாதிரி இந்த உலகத்துக்கு பேஸ் பார்த்தீங்கன்னா நாதம், விந்து, ஒளி, ஒளி. எனக்கு இந்த சின்ன ஒரு கதை ஒன்று, அதாவது ரியல் ஃபேக்ட் ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல எங்க பாட்டி வீட்டுக்கு பின்னாடி ரயில் லைன் இருக்கும்.
வரலாம்.
அந்த காலத்துல இந்த கறி வண்டி பார்த்தீங்கன்னா வந்து நின்னா குடுகுடுன்னு ஒரே சத்தம்.
கடலூரில்
ஏன்னா அனல் அடிக்கும், ஆவி அடிக்கும்.
பஸ் வண்டி எடுத்துட்டு
அது கிட்டத்தட்ட எனக்கு இது கூட கம்பேர் பண்றது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேல்முருகன் பேசினார். வேல்முருகன்
ஸோ நிறையா அந்த நிலக்கரி எடுத்து போட்டு அள்ளி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, மூடி விடுவாங்க, ஜிகு ஜிகுன்னு எரியும். அது வந்து நம்ம மூலாதார உஷ்ணம்.
நல்லா பேசினார்.
அதுக்கு அந்த வண்டி கிளம்பும்போதுன்னு வச்சுக்கிங்களேன், அந்த ப்ரெஷர் இருக்கு பாருங்க, அதுதான் சவுண்டா கொடுப்பாங்க. ஹாரன் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க.
1500 பேருக்கு ஸ்டேஜில்
இப்பெல்லாம் எல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கெல்லாம் வந்திருக்குது.
அதில் 3 பேர்
அதை பிடிச்சி இழுக்கும் போது மேலே ஒரு ஊதாங்குழல் அப்படியே சவுண்டு வரும், ட்ரெயின் கிளம்ப போகுது அப்படின்றது. அது வந்து நமக்கு இருக்கக்கூடிய மூச்சு பயிற்சி. ஸோ இந்த நெருப்பானது கொதிச்சு ஆவியாகி மேலே ரெடியா இருக்குது. அதை ரிலீஸ் பண்ணும்போது சவுண்டு வருது. அப்ப இந்த கீழே இருக்கிற விந்து, மூலாதாரத்தில் விந்து மேல போய் தலையில அமரும்போது அங்கே ஒளி ஏற்படும். இது வந்து நான் உணரக்கூடிய ஒரு விஷயமா நான் சொல்றேன் நான். அப்ப அந்த அகரம் அப்படின்றது அங்க விந்தும் நாதமும், இதுதான் பூமியுடைய தத்துவம். அதாவது இந்த உலகத்தையே சிம்பிள் லாஜிக்கில் முடிச்சுட்டாருங்க. பூமியை பத்தி நம்ம பெருசா நினைக்கலாம். பூமி ஒரு கோள், அது சுத்துது, அதை பண்ணுது, இதை பண்ணுது. அதுக்கு என்ன ஒரு ரூல் அப்படின்னா it is a பூமி தத்துவம் இதுதான்ட்டாரு. உன்னுடைய மூலாதாரத்திலிருந்து மேல போய் உக்கார்ற பாரு, அதுதான் அதே மாதிரிதான் ஒண்ணு ஒண்ணும் அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி பெரிய விஷயத்த உணர்த்துறதா நான் உணர்ந்துக்கின்றேன்.
இப்போ கோயிலுக்கெல்லாம் போறோம்னு வச்சீங்கன்னா, உதாரணத்துக்கு நெய்வேலி நடராஜர் கோயிலுக்கு போனா பெரிய சிலை இருக்கு, உலகத்திலே பெரிய நடராஜ சிலை. அதுக்கு டெய்லி அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, வருஷத்துல 2 தடவை தான். ஆனா அது கீழே என்ன பண்ணுவாங்கன்னா, சின்னதா ஒரு லிங்கம், படிகலிங்கம், பனிலிங்கம் ஒண்ணு, படிகலிங்கம் வச்சிருப்பாங்க. அதுக்கு டெய்லி அபிஷேகம் பண்றாங்க. எல்லா இதுவும் பண்ணி பூஜைலாம் வச்சு காலையில 8ல இருந்து 8:30க்குள்ள பண்றாங்க. அப்ப சின்னதுல இருந்து பெருசு, அதுதான் அந்த 8 விதமான இது இருக்கு பார்த்தீங்களா, அடிமா தத்துவம் அது இதுன்னுட்டு சின்னதுல இருந்து பெருசாகிறது, மறையிறது. அப்ப அந்த எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ரூல் அப்படின்றது தத்துவம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்ப இந்த பாடல்ல பூமி தத்துவத்தையே அழகா 4 வரியில சொல்லிட்டாரு. நன்றி, வணக்கம். வாருங்கள் ரத்னம்கார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க, நன்றி ஐயா. ட்ரெயின் ஒரு ஓமையா சொல்லி நல்லா சொன்னீங்க. நன்றிங்க. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது நான்காம் தந்திரத்தில் 9வது அத்தியாயம் ஏரொளி சக்கரம், பாடல் 1258 பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
மேல் வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய் வீடும் மேல் வரும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன் மேல் வரும் அப்பதி அவ்வெழுத்தேவரின் மேல் வரும் சக்கரமாய் வரும் ஞானமே.
மேல்வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய்விடும், மேல்வரும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன் மேல்வரும் அப்பதி அவ்வெழுத்தேவரை மேல்வரும் சக்கரமாய் வரும் ஞாலமே. இதன் விளக்கமாக சரவண யாத்திரத்திலிருந்து சாதகருக்குள் இருக்கும் மூலாதாரத்திலிருந்து ஏரொளி சக்கரம் மேல் நோக்கி வரும்போது அதனுள் அடங்கியிருக்கும் எழுத்தின் வடிவமாக வெளிச்சமும் பீஜமாக சத்தமும் வெளிப்படும் போது அந்த எழுத்துடன் சாதகருக்குள் இருக்கும் இறைவனும் சேர்ந்து வந்தால் வெளிப்படும் ஏரொளி சக்கரமானது உலகமாகவே விளங்கும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இன்னொரு பிரதியில அருணை வடிவேல் முதலியார் பிரதியில இருக்கிறத பார்ப்போம். உயிரெழுத்துக்களின் ஈற்றில் ஓதப்படும் விந்துவாகிய அம் என்பது தனி ஓர் எழுத்தாய் நிற்பினும் அகரம் முதலிய பிற உயிர்களோடு கூடி நிற்றலும் உடைத்து முடிவில் உள்ள நாதமாகிய ஹ என்பதும் அத்தன்மையது. சக்கரங்களில் முதற்கண் உள்ள அறையில் எந்த எழுத்து உள்ளதோ அந்த எழுத்துக்குரிய கலையின் சக்கரம் அதுவாகும். அவ்விடத்து அச்சக்கரம் அக்கலைக்குரிய பிண்டமாதலே அன்றி அண்டமாயும் விளங்கும்.
குறிப்புரையாக அவ்வெழுத்து மேற்சொல்லப்பட்டுள்ள கலைக்குரிய எழுத்து, அவை பின்னர் அறியப்படும். சக்கரமே ஞாலமாய் வரும் என மாற்றிக்கொள்க. இதனால் ஏரொளி சக்கர எழுத்துக்கள் சிலவற்றின் இயல்பு கூறப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. கௌரியம்மா வணக்கம் அம்மா, வாருங்கள்.
வணக்கம் ஐயா. நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரோட விளக்கமும் ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி, ஓம் திருமூலர் திருவடி போற்றி, ஓம் நம சிவாய. இன்னைக்கு மந்திரம் வந்து 1258. மேல்வரும் விந்துவும் அவ்வெழு தாயிடும் மேல்வரும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன் மேல்வரும் அப்பதி அவ்வெழுத்தேவரின் மேல்வரும் சக்கரமாய் வரும் ஞாலமே. இதுக்கு டிரான்ஸ்லேஷன் வந்து என் புக்ல it's difficult to comprehend the மெசேஜ்னு போட்டாங்க. டிரான்ஸ்லேஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. அது அகாரமா soaring Bindu becomes agaram, rising nada joins the uprising letters. If in this the godly letters appears, the chakra is spherically formed like the earth அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, மேல்வரும் விந்துவும் அவ்வெழுத்தாயிடும். இப்ப நாத விந்து தான், நாத விந்துவால தான் மேலே ஏத்தப்படுது அந்த குண்டலினி சக்தி அப்படின்றத பார்த்தோம். அந்த நாடிகள்ல ஏற்படுற அதிர்வு தான் மந்திரமா மேலே ஏறி வருது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அது வந்து என்னவா வருதுன்னா அகாரமா வருது. ஆங்கிறது சிவமா. அப்புறம் அடுத்த லெட்டர்ல வந்து நாதம் ஓங்கும் எழுத்துடன் அந்த ஓமா மாறுறத சொல்றாங்க. மேல்வரும் அப்பதி அவ்வெழுத்தே வரேன். அந்த ஒவ்வொரு ஓம் என்ற இதுதான் நான் இங்க ஓங்காரத்தை தான் நான் இதுல கனெக்ட் பண்ணி பாக்குறேன். ஏன்னா இந்த மந்திரங்கள் சொல்லி இந்த குண்டலினி சக்தி மேல எழுப்பி மேல என்ன ஆகும்னா எல்லாம் கலந்த நிலையா வரும். அதுதான் பூமி தத்துவமும் கூட. சிவம் சக்தியோட சேர்ந்த ஆன்மாவும் மேல்வரும் சக்கரமாய் வரும் நாளமே. அதுதான் நான் இதை எப்படி சேர்த்து பார்த்தேன்னா, இதுல நம்மளோட மூலாதார சக்கரத்துல வந்து மூலாதார சக்கரத்துக்கான யந்திராவை பார்த்தோம்னா அந்த சக்கரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கணபதி சக்கரம். அந்த மூலாதாரத்துக்கான பதி யாருன்னா கணபதி. கணபதி வந்து சக்தியோட சேர்ந்துதான் இருக்கணும், அகாரம் உகாரமாவும் சேர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக அந்த சேர்ந்து இருக்கிற கணபதி யாருன்னா உத்திஷ்ட கணபதி. அந்த உத்திஷ்ட கணபதி வந்து சக்தி தேவியோட வல்லபை சக்தியோட சேர்ந்து இருப்பாங்க. அவங்க தான் அந்த மூலாதாரத்துக்கு தலைவன் தலைவியா இருக்காங்க.
அதுக்கப்புறம் குண்டலினி சக்தி, அதான் அகாரம் உகாரம் மகாரம். அந்த சக்கரம் எப்படி, அந்த யந்திரம் வந்து எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா, நடுவுல வந்து நட்சத்திரம் போட்டிருக்கிறாங்க, அந்த 6 சைட் ஸ்டார் இருக்குது, நடுவுல ஓம் எழுதியிருக்கிறாங்க. ஓம் தான் கணபதியோட மந்திரமா போட்டிருக்கிறாங்க. அது அந்த ஸ்டாரை சுத்தி 4 பக்கமும் வந்து அந்த இதழ்களோட அக்ஷரங்கள் வ ஷ ஷ ச அந்த அக்ஷரங்களை எழுதியிருக்கிறாங்க. 4 மூலையிலையும் அந்த இதை எழுதியிருக்கிறாங்க. இதுதான் அந்த எந்த மூலாதாரத்தோட சக்கர வடிவா இருக்குது. இப்ப அந்த ஓம் தான் நடுவுல இருக்கிறது. இந்த இதெல்லாம் பண்றப்ப நமக்கு கிடைக்கிறது என்னன்னா அந்த ஓம் தான். இந்த ஓம்ன்றது என்னன்னா நம்ம இறைவனோட கலந்த நிலை. அந்த அந்த இதை இப்ப எப்படின்னா, குண்டம் வந்து வேள்வி குண்டம் வந்து நம்ம எப்படி அந்த நெருப்பை ஏத்துறதுக்காக மந்திரங்கள் சொல்லுவாங்க, அப்புறம் அதுல என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் நம்மளோட மூலாதாரத்துல இருக்க வேள்வி குண்டத்துல அக்னி சக்தியா இருக்கிற குண்டலினி சக்தியை மேலே ஏத்துறதுக்கு நம்ம மந்திரங்கள்லாம் சொல்லி கடைசியில அந்த நம்ம போய் அடையிறது வந்து நம்ம ரீச் பண்றது என்னன்னா ஓம் தான். அந்த ஓம்ன்றது வந்து எப்படி வந்து பூமி தத்துவமா அந்த நம்மளோட மூலாதாரமே வந்து பூமி தான், பூலோக தத்துவத்துலதான் நம்ம இயங்குது. எதனாலனா அகாரம் உகாரம் மகாரம் நாதம் விந்து இந்த இத்தனையும் சேர்ந்ததுனாதான் அந்த பூமி தத்துவம் எல்லாமே சேர்ந்து இருக்கிறது தான் அந்த பூமி தத்துவம். இதே தான் வந்து நம்ம ஓம்காரத்துல சேர்ந்து நம்ம அடையும் போது பெரிய பதியோட இப்ப இங்க வந்து விநாயகர் சொல்றோம். நம்ம ஒவ்வொரு சக்கரத்தோட பதியோட எழுத்து வரும்போது நம்ம அந்த அந்த பெரிய சிவத்தை வந்து நம்ம கலக்க முடியும், அவங்களோட நம்ம கலக்க முடியும். அதே மாதிரி பூமிக்கு ஒரு பூமின்னு ஒண்ணு ஒரு இயக்கத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதுல வந்து அகாரம் இருக்கும், மகாரம், உகாரம், நாதம், விந்து, இதுதான் பேசிக் பொருளா அதுல இருக்கும். இதுதான் நான் வந்து சயின்ஸாவும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதை எடுத்து சயின்ஸுங்கிறது நம்ம பெரிய அதாவது ஆன்மீகத்துக்கு எதிரானது இல்லை. அந்த சயின்ஸுன்றதே கடவுள் உருவாக்குன விஷயம்தான். நமக்கு புரியறதுக்காக அது பொருளா நம்ம எடுத்து பாக்குறோமே தவிர இதுக்கு சயின்ஸ்ன்னு போனா அது வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானது அப்படின்னு இல்லை. சயின்ஸ் இது ஃபுல்லாவே சயின்ஸ் தான். அது இப்போ ஒரு சயின்ஸ்ல இப்ப நான் வைப்ரேஷன் சொல்றேன்னா அதுக்கு ஒரு அதிர்வுன்னு இருக்குன்னா அதை உருவாக்குனதுமே கடவுள் தானே. அந்த மாதிரி தான் நான் பாக்குறேன். யாரும் வரலன்னா இதை நான் கண்டினியூ பண்றேன். இல்ல யாரும் இல்ல இல்லையா?
யாரும் இல்லைம்மா, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
சரி, அதுதான் நான் சயின்ஸ்ல பாக்குறதும் அதே தான். இப்ப ஒலி நம்ம நார்மலா எப்படி சொல்லிடுவோம், ஒலி ஒலின்னு சொல்லிடுவோம், சவுண்ட் சவுண்டுன்னு. நீங்க சயின்ஸ் படி பாத்தீங்கன்னா அப்புறம் நீங்க ஜஸ்ட் கூகுள்ல போயிட்டு எப்படி வந்து ஒரு சவுண்டு உருவாகுதுன்னு நீங்க வந்து தேடினீங்கனாலே வந்து வந்துடும். வைப்ரேஷன்னாலதான் ஒரு அதிர்வு. நம்ம பேசுறது, இப்ப நான் சவுண்டு இப்ப கேட்கறதாகட்டும், நீங்க பேசுறதாகட்டும், ஒரு சவுண்டு நம்ம கேட்கறதாகட்டும், அதோட மூல காரணம் எங்க இருந்து வருதுன்னா அதிர்வுகள்ல இருந்தா வருது.
எல்லாமே எல்லா சவுண்டுமே அதிர்வுகள்ல இருந்து தான் வருது. அதே மாதிரி லைட் எதுல இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், ஃபோட்டான், அதோட பார்ட்டிகல்னு சொல்லணும்னா ஃபோட்டான்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து தான் லைட். அந்த அதோட மூலப்பொருளா இருக்கிறது அந்த ரெண்டும் தான். அது இல்லாத விஷயம், ஒரு கல்லுன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுலயும் வைப்ரேஷன் இருக்கு. அசையாத கல்லு தானே, அதுக்கு எப்படி வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னா இந்த உலகம் இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. இதுல மூவ்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த அதுல இருக்க பார்ட்டிகல் மூவ்மெண்ட்ல இருக்குது, நமக்கு அது தெரியறது இல்லை, அவ்வளவுதான். அது ஃப்ரீக்குவன்சி அதிகமாகும் போது நமக்கு கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு அது ரொம்ப கம்மியான மூவ்மெண்ட் இருக்கிறதுனால தான் நம்மளால ஒரு விஷயத்த பார்க்க முடியுது. அது பிசிக்கலா நம்ம ஒரு விஷயம் நமக்கு தெரியுது அப்படின்னா அதோட மூவ்மெண்ட் வந்து கம்மியா இருக்கு, அது நகர்ற இது வந்து கம்மியா இருக்கிறதுனால தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அது வேகமா நகர்ந்துட்டு இருக்குன்னா நம்ம கண்ணுக்கே தெரியாது. இப்ப எப்படி ஒரு வேகமா கார் போயிடுச்சுன்னா உங்களுக்கு தெரியாதோ அது மாதிரிதான் இந்த நம்ம இங்க இருக்கிற அந்த உலகத்துல இருக்க எல்லா பொருள்கள்லயுமே நாத விந்து இருக்கு. அது நாத விந்துனா அந்த ஒளி ஒளி எப்படி இருக்குன்னா வைப்ரேஷனாவும் அந்த எலக்ட்ரான் புரோட்டான்ஸ் எல்லாம் சொல்றாங்களா, அது போட்டானாவும் இருக்கு. எல்லா பொருள்லயுமே அது இருக்கு. அந்த தத்துவம் வந்து இப்ப உலகத்துல இருக்கிற மாதிரி எல்லாத்துலயுமே நாத விந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம இந்த 36 தத்துவங்கள்ல நம்ம எடுக்கும் போதும் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நாத விந்துல இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. இந்த உலகம் இயங்குறதும் இந்த ஓங்காரத்துல இருந்துதான்றதையும் நம்ம நிறைய இடத்துல கேட்டிருப்போம். எல்லாமே இந்த ஓங்காரத்துல அடங்குன்றதையும் நான் இங்க பாக்குறேங்க ஐயா. தியாகராஜன் ஐயா வந்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி.
நன்றிம்மா, நன்றி கௌரி அம்மா. அழகா சப்தம் அதனோட இதை பத்தி ரொம்ப நல்லா சொன்னீங்க. எப்படி உருவாகுது, என்ன அதனோட அதிர்வெண்கள், அதை பொறுத்து வர்றது. நன்றிம்மா. தியாகராஜன் ஐயா வாருங்கள்.
நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவான கருத்தெல்லாம் சிந்திச்சிட்டு இருக்கீங்க. அடியனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. பணிவன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள் ஐயா. இன்னைக்கு பாடல் வந்து மேல் வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய் விடும், அந்த பாடல் தானே?
ஆமாங்கய்யா, அதே பாடல்.
மிக்க மகிழ்ச்சி. மேல் வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய்விடும், மேல் வரும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன், மேல் வரும் அப்பதி அவ்வெழுத்தேவரின் மேல்வரு சக்கரமாய் வரும் ஞாலமே, மேல்வரு சக்கரமாய் வரும் ஞாலமே, மேல் வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய்விடும், மேல் வரும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன், மேல் வரும் அப்பதி அவ்வெழுத்தேவரின், மேல்வரு சக்கரமாய் வரும் ஞாலமே. அன்பானவர்களே, விந்து நாதம், நாத விந்துகளாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம. இந்த பாடல் வரிகளை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். திருப்புகழ், இறைவனுடைய புகழை பாடும்போது இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பார் மகான் அருணகிரிநாதர். அந்த விந்து நாதம் என்பது அறிவும் ஆற்றலும் தான். அந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் பிரபஞ்சத்திலையும் ஊடுருவி நிறைஞ்சிருக்கு. அது வெளிக்குள்ளேயும் அந்த ஆற்றல் அடங்கி இருந்தது. அதனாலதான் ஆதியில அதுக்குள்ளமைந்த அந்த ஆற்றல் பராசக்தி என்று சொன்னார். ஆதி பராசக்தி அப்படின்னா அந்த வெளிக்குள்ள எல்லா தோற்றங்களும் தோன்றுவதற்கு அடிப்படையான ஒரு மூல ஆற்றல் அங்கே இருந்தது. அவதான் எல்லா சக்திக்கும் மூல காரணமாக இருக்கிறவ அப்படிலாம் முன்னோர்கள் குறிப்பு கொடுத்திருக்கிறார். எல்லாமே ஒரு விளக்கத்துக்கு கொடுக்கறதுக்காக பல்வேறு வகையில முயற்சி, அந்த முயற்சியில தான் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. எத்தனை வகையான தொகுப்பு நூல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு, சிந்திச்சு பாருங்க. அந்த மறைபொருளாக இருக்கக்கூடிய அந்த தெய்வ நிலையை உணர்த்துறதுக்கு எத்தனை எத்தனையோ நூல்கள். ஆனா எளிமையாக அந்த அறிவை அறிவதற்கு நமக்கு பல்வேறு வகைகளை முறைகளையும் வகுத்தது மட்டும் இல்ல, அந்த வகுத்த முறைகளை நமக்கு தொகுத்து அதை எப்படி உணர்வது என்பதையும் மிக தெளிவாக மகான் திருமூலர் ஒவ்வொரு மந்திரத்திலையும் நமக்கு உணர்த்தி கொண்டே வர்றார். அடிப்படை மாறவே மாறாது. அடிப்படை அடிப்படை தான். அந்த வெளி என்பது மாறுமா? அந்த சிவம் என்பது மாறுமா? மாறாத ஒன்று. அந்த மாறாத ஒன்றிலிருந்து தான் எல்லாமே வருது. இப்ப கடல்னு எடுத்துக்கிட்டா அத அலைகள் மறைச்சிருக்கு. அதனால திரைக்கடல் என்பார். அந்த திரை போல கடல் மேல அந்த அலை இருக்கிறதுனால அந்த அலைக்கு பேரு திரைன்னு பேரு. அந்த பார்க்கும்போது அலையா இருக்குன்னு தான் பார்ப்போமே தவிர கடலை மறந்துடுவோம். கடலையும் அலையையும் என்னைக்குமே நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. அதனாலதான் திரைக்கடல் அப்படின்னு அந்த கடலுக்கே பேரை வச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் என்பதும் அலைகளாலதான் இருக்கு. அந்த வெளியாக மட்டும் பார்க்க முடியாது. அந்த வெளியும் இருக்குது, அந்த வெளியில அந்த சுழலும் இருக்குது. அதே மாதிரி விந்துவும் இருக்குது, நாதமும் இருக்குது. இந்த விந்து நாதம்னு சொல்லும் போது ரெண்டையும் பிரிச்சு பார்க்க முடியுமா? விந்துவே நாதமாயிருக்கு, நாதம் விந்துக்குள்ள இருக்கு. அப்ப ஒன்றுக்குள்ள ஒன்று அடக்கமாயிருக்கு. குண்டலினி வாசியை இயக்கும், வாசி குண்டலினியை இயக்கும். வாசியையும் குண்டலினியையும் பிரிச்சு பார்க்க முடியாது. ஆனா குண்டலினியை பிடிச்சிட்டு அந்த உணர்வை பெற்றவர்களும் இருக்கிறார்கள். வாசி நிலையை அறிந்து அந்த தெய்வீக உணர்வை பெற்றவர்களும் இருக்கிறார்கள். எதை பிடித்து கொண்டு அப்படியே பயணப்படுறோமோ அது அந்த யோக நிலையில கொண்டு போய் நிறுத்திடும். அசைவற்ற நிலையில மனதை கொண்டு போய் நிறுத்திடும். அதனாலதான் எத்தனையோ யோக முறைகள் இருக்கு. ஆனா எளிமையான யோக முறை என்பது அந்த வெளியே தெய்வீகத்தை புடிச்சுக்கிட்டு அந்த சக்தி நிலையை அறிந்து கொள்வதுதான் இருக்கு. அந்த சக்தி வந்து எப்படி ஓங்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த எழுத்தோட ஓங்குது. அந்த எழுத்தா இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த விந்துல இருந்துதான் அந்த விந்தே எழுத்தா மாறிடுது. அதாவது அந்த வெளியே அனைத்துமாக மாறுது. இப்ப தியாகராஜன்னா அந்த தெய்வம் தான் தியாகராஜன், தெய்வம் தான் ஆரிமா அழகேசன் ஐயா. இந்த மாதிரி தெய்வமே வந்து அந்த உருப்பெற்று இந்த உருவாக வந்திருக்கு. அதனால தெய்வம் வேறு, தோற்றப் பொருட்கள் வேறு வேறு அல்ல. எல்லாமே பஞ்சபூதமாகி அந்த பஞ்சபூத தொகுப்பே இந்த உருவெடுத்து வந்திருக்கிறதுனால இது எல்லாமே விந்துவும் நாதமும் எங்கே அடங்கி இருந்துச்சுன்னா அந்த வெளிக்குள்ள அடங்கி இருந்தது. அதுல இருந்துதான் வெளிப்படுவதைத்தான் மேல் வரும் என்று சொல்லும் போது வெளிப்படுகிறது. அது எப்படி வெளிப்படுது? ஒரு எழுச்சி நிலையில வெளிப்படுகிறது. அப்பதி அவ்வெழுத்தேவரின். அப்ப அந்த உண்மை நிலையை ஏற்கனவே உணர்ந்த அந்த தெய்வீக நிலையை உணர்ந்த அந்த மகான்கள் இருக்காங்க இல்லையா? எத்தனையோ ஞானிகள் மகான்களுக்கு இந்த உண்மையெல்லாம் உணர்த்தப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த தெய்வ நிலையை அறிந்த தேவர்களுடைய தயவுனால நமக்கும் அந்த தெய்வ நிலையை அறிந்து நம்மளையும் தேவனாக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதம் நமக்குள்ள நிகழும். அதனால தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு திரைப்பட பாடல் ஒன்று இருக்கு. என்னைக்கு நம்ம அந்த பழிச்செயல்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ம வினைகள், ஆணவம் கண்மம் மாயை என்ற அந்த மும்மலங்கள் என்னைக்கு மறையுதோ அப்ப தெய்வ நிலை தானாக நமக்குள்ள துளங்க ஆரம்பிக்கும். அது மேல வர ஆரம்பிச்சிரும்.
மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம் என்று மந்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கும். அதாவது மரம் என்று பார்க்கும்போது யானை தெரிகிறது இல்லை, யானைன்னு பார்க்கும்போது அது மரத்தால் ஆனது அப்படிங்கிறது தெரிகிறது இல்லை. அது மாதிரி பரம் என்று பார்க்கும்போது அந்த தெய்வ நிலையை பார்க்கும்போது பஞ்சபூதங்கள் தெரியாது, பஞ்சபூதங்களாக பார்க்கும்போது அந்த பரம்பொருள் நிலை தெரியாது. அதனால மனம் எதை பற்றி கொண்டு செயல்படுகிறதோ அதற்கு தக்கவாறு தான் எல்லாமே வரும். அப்ப அந்த வெளிக்குள்ள கடல்ல இருந்து எப்படி ஒரு அலை உருவாகி வெளிப்படுகிறதோ அதுபோல அந்த வெளிக்குள்ள சுத்த வெளி என்று சொல்லக்கூடிய அந்த தூய வெளி சிவநிலையில இருந்துதான் எல்லாமே வெளிவருது. வெளி வரும்போது எப்படி வெளிவருது? துகளாக வந்தாலும் அதுக்கு ஒரு ஆற்றல் உண்டு. எல்லாத்தையுமே சரௌண்டிங் பிரஷர் ஃபோர்ஸ் என்பாங்க, செல்ஃப் சரௌண்டிங் பிரஷர் ஃபோர்ஸ் என்று சொல்லுவாங்க. தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். அந்த ஆற்றலால் என்ன பண்ணுனா அதை ஒரு சுழற்சியை உண்டு பண்ணிடும். சக்கரமா தான் வரும், அப்படியே சுழண்டு சுழண்டு தான் வரும். இப்ப குளக்கரையில உட்காந்துக்கிட்டு ஒரு கல்லை எடுத்து போட்டோம்னா அந்த கல்லு அப்படியே கீழே இறங்கும் போது பாத்தீங்கன்னா அந்த கல்லு விழுந்த இடத்துல ஒரு சுழல் உண்டாகும். அப்படியே அந்த அலை அப்படியே டிராவல் ஆகி கரையை நோக்கி டிராவல் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த கல்லு என்ன பண்ணும், கீழே தரையை நோக்கி அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த கல்லு தரையை தொடுற நேரமும் எழுந்த அலை கரையை தொடுற நேரமும் ஒன்னா இருக்கும். அப்ப அந்த கல்லு ஸ்தூலமா இருக்கக்கூடிய அந்த கல்லு தரையை தொடும்போது அந்த ஸ்தூலம், அந்த கல்லு விழுந்த இடத்துல ஏற்பட்ட அலை என்ன ஆகுது, சுத்தி உள்ள கரை அதுவும் மண்ணை தொடுது. அப்ப இங்க நாம உள்மையத்துல நிலைக்கும் போது நாம அந்த விண்மையத்தோட கலந்தே இருப்போம். அதனால அந்த தரையும் கரையும் ஒன்னோட ஒண்ணு தொடர்புலதான் இருந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி அந்த ஸ்தூலமா இருக்கட்டும் சூட்சுமமா இருக்கட்டும், அந்த ஸ்தூலத்துல ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம், மெய் வருத்த கூலி தருங்கிற மாதிரி இந்த ஸ்தூலத்துல ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம் அப்படியே ஆக்கமாக மாறி அந்த விரிஞ்ச நிலைக்கு வரும். அது மீண்டும் அந்த வெளிங்கிறது இந்த பிரபஞ்சத்தையே சூழ்ந்து அழுத்தி இயக்கி கொண்டிருக்கிறதுனால அது ஒரு சுழற்சி நிலையில எங்க இருந்து கிளம்புனதோ அந்த இடத்துக்கே திரும்ப வரும். பூமராங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு எண்ணம் சொல் செயல் எதுவா இருந்தாலும் எங்க இருந்து கிளம்புதோ மீண்டும் அந்த வெளியினுடைய அழுத்தத்தினால மறுபடியும் நமக்கிட்டே வந்து சேரும். அதனாலதான் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிறது. அப்ப சக்கரமாய் வரும் ஞாலமே அப்படின்னு சொன்னா அந்த எல்லா அனுபவங்களும் நமக்குள்ள வருது, மீண்டும் எழுச்சி பெற்று இயங்குது, மறுபடியும் அப்படியே விரிஞ்சு பரவி மறுபடியும் சக்கரம் போல சுழண்டு மறுபடியும் நமக்கிட்டே வந்து சேர்ந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து ஒரு தொடர் நிகழ்வாக நமக்குள்ள இருக்குங்கிறத புரிந்து கொண்டு செயல் விளைவு நீதி என்று சொல்வார்கள். செயலுக்கு தக்க விளைவு உண்டு என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய செயல்களையே ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்பதான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக வாழ முடியும். அதனால நிம்மதியா இருக்கணும்னா நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் நட்புகள்கிட்ட சந்தோஷமா இனிமையா பழகணும். வாழ்த்துக்கள், நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி. இந்தியாம்மா வாருங்கம்மா. இந்தியாம்மா இருக்கீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1258வது திருமந்திரம். அகரமுமாகி அது பதியாகி. திருமந்திரம். மேல்வரும் விந்துவும் அவ் எழுத்து ஆய்விடும், மேல்வரு நாதமும் ஓங்கும் எழுத்துடன், மேல்வரும் அப்பதி அவ் எழுத்தே வரின், மேல்வரு சக்கரமாய் வரு ஞாலமே. மேல் வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய் விடும், உச்சி வரை செல்லும் விந்து நாத எழுத்தாய் அகர எழுத்தாக தோன்றும். அவ்வொளியோடு ஓசை ஓங்கி நிற்கும். மேல்வரும் அப்பதி அவ் எழுத்தே வரின், மேல் வருவதான அங்கே விந்துவாகிய ஒளி சந்திர மண்டலத்திலே பொருந்தி விளங்கினால் அகர எழுத்துடன் கூடி சுழல சக்கரம் உலகமாய் விரிய காணலாம். மேல் என்பதன் பொருள் உச்சி, அவ்வெழுத்து என்றால் அகரம், நாதம் என்றால் ஒலி, பதி அப்படின்னா இந்த இடத்துல சந்திர மண்டலம். கழக வெளியீட்டில் உச்சி அளவும் சென்ற விந்துவும் நாத ஓசையால் வெளிப்படும். அதனால் அது நாத எழுத்தாகிய அகரமாக தோன்றும். அகர எழுத்துடன் கூடி சுழல மேற்கூறிய சக்கரம் உலகமாய் விரியும் என்று பொருளை எழுதியுள்ளார் உரையாசிரியர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிம்மா, நன்றி வித்யாம்மா. ஐயா ராஜேந்திரன் ஐயா, பவளமணி அம்மா, தீனதன் ஐயா, சுரேஷ் தங்கள் யாரும் தங்கள் கருத்துக்களை கேள்விகள் இருந்தால் அது பகிர்ந்து கொள்ளலாம்.
நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாம் இருக்கிறேன். திருமந்திரம் கேட்க, ஓத, பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வு துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாசம் நிகழ்ச்சி சந்திப்போம்.